அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 12ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதங்கள் நிறைஞ்ச மாசி மகம் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல 5 வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா புதன்கிழமை நாள்ல நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய வெந்தய பரிகாரம் ஒரு சூப்பர் ஹிட்டான பரிகாரம்னே சொல்லலாம். எல்லாருக்குமே கை மேல பலனை 100% ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பரிகாரம் தான் வெந்தய பரிகாரம். அந்த வகையில புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மாசி மகம் இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய வெந்தய பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை, பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமை நாள் புதன் பகவானுக்கு உகந்தது. இந்த வெந்தயமும் புதன் பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில புதன்கிழமை நாள்ல வெந்தயத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நல்ல ஒரு பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா இந்த புதன்கிழமை நாள் விநாயகரோட வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய மாசி மகம் இன்னமுமே விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த நாள் தக்ஷனோட மகளா அம்பிகை அவதரிச்ச நாள். வருண பகவானோட சாபத்தை சிவபெருமான் நீக்கின ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மாசி மகம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல புனித நதிகள்ல நாம நீராடும் போது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே தீரும். அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் குறைய ஆரம்பிக்கும். இன்னைக்கு எல்லாராலேயும் இந்த மாதிரி புனித நதிகள்ல நீராட முடியாது. அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே புனித நதிகள்ல நீராடின பலன் கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த தண்ணீரை இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க தெளிச்சாலே போதும், எப்பேற்பட்ட பாவமும் தோஷமும் நீங்கும், 16 வகையான செல்வங்களும் சேரும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த மாசி மக நாள்ல தான் பெருமாள் வராக அவதாரம் எடுத்ததா சொல்றாங்க. அந்த வகையில புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மாசி மகம் நாள் இன்னமுமே விசேஷமானது. இந்த நாளை யாருமே தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. 33ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி மார்ச் மாசம் 12ஆம் தேதி. அடுத்ததா இந்த மாசம் மார்ச் மாசம், அதாவது மூணாவது மாசம். அந்த வகையில 33ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நான் ரீசெண்டா கம்யூனிட்டி டேப்ல கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன். மார்ச் மாசம் 3ஆம் தேதி அன்னைக்கு நாம சொன்ன பரிகாரத்தை செஞ்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதா எனக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில அதே மாதிரி இன்னைக்கும் நமக்கு 3 3ங்கிற சேர்க்கை இருக்கு. மாசி மகம் 3 3ங்கிற சேர்க்கை. இந்த சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள் நமக்கு ஒரே வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய 5 வெந்தய பரிகாரத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க. நிச்சயமா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு செய்யலாமா, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு செய்யலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல வறுமைங்கிற சூழ்நிலை இருந்தா கூட பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே பணவரவு அதிகரிக்கணுங்கிற குறிக்கோளை மட்டும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. எதிர்மறையான எண்ணங்களோட இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 வெந்தயம் நமக்கு தேவைப்படும். எண்ணி 5ங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. இந்த 5ங்கிற நம்பர் புதன் பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி புதுசா வெந்தயம் வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய வெந்தயத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெந்தய பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணியில இருந்து 5:59 இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யலாம். இதுல பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 5:05, அப்படி இல்லைன்னா சாயங்காலம் 5:55 நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு.
அடுத்த பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட் வரக்கூடிய புதன் ஹோரை நேரம். அதாவது இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு. இப்படி இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். 10 பைசா கூட செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம். அதனால ஏனோ தானோன்னு செய்யாம நம்பிக்கையோட ட்ரை பண்ணீங்கன்னா உடனடியா பலன் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல 3 நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நமக்கு இந்த 3ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரை நாம பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். 3 நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா 5 வெந்தயத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்படி மூடினதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை ஒண்ணு இங்கிலீஷ்லயோ அப்படி இல்லைன்னா தமிழ்லயோ 3 நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். On this Masi Magam day, just as fenugreek seeds grow and multiply, so does my wealth. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாசி மகம் நாளில் வெந்தய விதைகள் வளர்ந்து பெருகுவது போலவே எனது செல்வமும் பெருகுகிறது. இந்த மாதிரி நிறுத்தி நிதானமா தொடர்ந்து 3 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. இப்படி 3 நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வெந்தயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டே பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல பீரோல கட்டுக்கட்டா பணம் இருக்கிற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல உங்களுக்கு தேவையான அமௌண்ட் கிரெடிட் ஆகிற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சந்தோஷமான மனநிலையில நீங்க கற்பனை பண்ணி பார்க்கும்போது இது உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். ஒரே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதுமானது. இதுக்கப்புறமா இந்த வெந்தயத்தை ஒரு சின்ன கிண்ணத்திலேயோ தட்டிலையோ போட்டு திறந்தபடியே உங்க வீட்டுல நீங்க வச்சிருங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இந்த வெந்தயம் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு உங்க முகம் கை காலை கழுவினதுக்கு அப்புறமா இந்த வெந்தயத்தை எடுத்து மண் இருக்கக்கூடிய இடத்துல தூவி விட்டுருங்க. அதாவது ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலேயோ செடிக்கடியிலேயோ இந்த வெந்தய விதைகளை நீங்க தூவி விட்டுருங்க. கால்படாத இடத்துல ஓரமா தூவி விட்டீங்கன்னா அந்த வெந்தய விதைகள்ல இருந்து செடி முளைக்க ஆரம்பிக்கும். இப்படி செடி முளைக்கும் போது இன்னமுமே நல்ல ரிசல்ட் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதைகள்ல இருந்து செடி வளர்ற மாதிரி உங்க பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். அந்த வெந்தய விதைகள்ல இருந்து செடி முளைக்கலைன்னா அதை நினைச்சு நீங்க பெருசா கவலைப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. செடி முளைக்கலைன்னா அந்த வெந்தயத்தை எறும்புகளோ மற்ற பூச்சிகளோ அதை உணவா எடுத்துக்கும். இதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவத்தை நீக்கி நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.